திருச்சியில் காயிதே மில்லத் ஆட்டோ ஸ்டீல் சங்கம் முப்பதாவது ஆண்டு பொதுக்குழு கூட்டம் மற்றும் தேர்தல் நடைபெற்றது. காயிதே மில்லத் ஆட்டோ ஸ்டீல் சங்கம் முப்பதாவது ஆண்டு பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைவர் டாக்டர் கே எம் எஸ் ரபீக் அகமது தலைமை தாங்கினார். செயலாளர் ஹாஜி ஜாகிர் ஹுசேன் முன்னிலை வகித்தார். மேலும் பொருளாளர் ஜனாப் முகமது ஃபாரூக், உபத்தலைவர் சம்பத்குமார், துணை செயலாளர்கள் சுபேர் அலி அகமது, முகமது யூசுப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன், வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு பொதுச் செயலாளர் கோவிந்தராஜுலு ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸ் நூர் முகமது, சவுக்கத் அலி, அக்பர் அலி, அப்துல் ரஹ்மான் மற்றும் அமானுல்லா, அக்பர் ரபிக், பயாஸ், ஷேக் அலாவுதீன், பாலகுமார், முகமது மன்சூர், முகமது நியாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். எஸ்எம்ஆர் ஸ்டீல் ஜாகிர் அலி, அன்னை ட்ரேடர்ஸ் பிரிட்டோ தயாளன், ஸ்டீல்ஸ் ஷேக் முகமது மற்றும் பேராசிரியர்கள் ரவிசேகர், அருள், பாஸ்டர் ஜான் டொமினிக் ஆகியோர் கலந்து கொண்டனர். முடிவில் பிஆர்ஓ முகமது மன்சூர் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியை முனைவர் ப. ஜான் ராஜ்குமார் தொகுத்து வழங்கினார். காரிய கமிட்டி உறுப்பினர்கள் பசீர் அகமது, சையது தாஹிர், உபயத்துல்லா, மகாலிங்கம், சாகுல் ஹமீத், இக்பால், காதர்கான், அப்துல் ஜலீல், அகரம் உல்லா, கண்ணப்பன், செந்தில், எஸ். முகமது பாருக் உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். முன்னதாக நடைபெற்ற காயிதே மில்லத் ஆட்டோ ஸ்டீல் சங்க தேர்தலில் ராஜகோபால், தேவராஜ், அபுதாஹிர் ஆகியோர் முன்னிலையில் ஹாஜி முகமது ஆதம் அவர்கள் தேர்தல் பொறுப்பாளராக தேர்தல் நடத்தினார்.